21 தார் ஆலை வச்சிருக்கான். அதை யார் வச்சிருக்கிறது? இதை திராவிட முன்னேற்ற கழக ஆட்கள் தான் வச்சிருக்காங்க. அந்த 70 அடியில அதுக்குள்ள வந்து அந்த கழிவுகளை, தாராலை கழிவுகளை நிரப்புறாங்க. பக்கத்துல மாடர்ன் ரைஸ் மில், அதோட கழிவும் அதுக்குள்ளதான் போகுது. சக்கரை ஆலை கழிவு எங்க போகுது? பின்னாடி இருக்கிற காற்றாட்டு வழியா போய் அங்க ஏரிய மாசுபடுத்துது. இந்த நிலையை எல்லாத்தையும் மாத்துறதுன்னா இருக்கிறதுக்கு ஒரே ஒரு வழிதான். அந்த வழியை தான் நாம் தமிழர் கட்சி சொல்லுது. இந்த இடத்த பூரா நாங்க வழி கொண்டாந்து அந்த நீரை நிரப்பி அந்த சர்க்கரை ஆலைக்கும் ஆற்று பாசன நீரை இது பண்றோம். அதே மாதிரி இங்க பக்கத்துல அரியலூர், அரியலூர்ல வந்து 5 பெரும் முதலாளிகள் சிமெண்ட் ஆலைகள் நடத்துறாங்க. அந்த சிமெண்ட் ஆலைகளுக்கு சுண்ணாம்பு பாருங்க, சுண்ணாம்பு வெட்டி எடுக்கிறங்கிற பேர்ல 500 1000 அடிக்க வெட்டிட்டான். அதுல மத்திய அரசுக்கு கமிஷன் போகுது, மாநில அரசுக்கு கமிஷன் போகுது, இங்க இருக்கிற அரசு அந்த மக்களுக்கு என்ன வருது? ஒண்ணும் இல்லை. அது பால்பட்டு போச்சு, நிலத்தடி நீரே இல்லாம போச்சு. அதற்கு தம்பிகளா, ஏய் ஒரு 2 நிமிஷம் விடுங்க, என்னப்பா நீ பேசுற குறுக்கிற நேரத்துல நான் 5 நிமிஷம் பேசிட்டு முடிச்சிருப்பேன். அதற்கும் வழி என்னவென்றால், நீர்வழி பாதையை அழைச்சு கொண்டு வந்து இங்க இருக்கிற ஏரிய, இந்த துவாக்குடி டோல்கேட்டுக்கு இந்த பக்கம் இருக்கு பாருங்க, ஒரு 500 ஏக்கருக்கு மேல ஏரி, அதுல நீரை நிரப்பி அதே மாதிரி அதே வழியில கொண்டாந்து இந்த பக்கத்துல இருக்க இந்த 500 அடிக்கு எடுத்த இந்த சிமெண்ட் கால்வாய் பகுதிகள் எல்லாம் நீரை நிரப்புனா அந்த பக்கம் இருக்கிற அரியலூர், பெரம்பலூர், கள்ளக்குறிச்சி வரைக்கும் இந்த தண்ணீர் பிரச்சனை தீரும். அதே மாதிரி எங்க பகுதியில் இருக்கிற வள்ளம், இந்த பகுதியில் இருக்கிற எல்லா பிரச்சனையும் தீரும். இதுக்கு ஒரே ஒரு வழிதான் இருக்கு, அதுதான் நான் சொல்றேன். நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான். அது ஒன்னே ஒண்ணு என்னன்னா, நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்துறது. அது அங்க அண்ணன் செந்தமிழன் சீமான நீங்க ஆட்சி அரியணையில ஏற வைக்கிறது. அதற்கு நம்ம எல்லாம் செய்ய வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான். இந்த வாக்குப்பட்டியில வாக்கு செலுத்த போகும்போது அவர் காசு கொடுத்தாரு, இவர் ஏமாத்தினாரு, நான் ஏமாந்துட்டேன் அப்படின்னு சொல்லாதீங்க. அவர் காசு கொடுத்துக்கிட்டே தான் இருப்பாரு. ஆனா நான் என்ன சொல்றேன்னா, அவர் தான் உங்களை 15-20 வருஷமா ஏமாத்திட்டாரு. கடைசி 4வது வருஷம் அவர் கோரிக்கையை நிறைவேற்றல. நான் படிச்ச ஆசிரியரா இருக்கிறேன், நான் படிச்ச அரசு அதிகாரியா இருக்கிறேன், எனக்கு பழைய ஓய்வூதிய திட்டம் கொடுக்கல, எங்களுக்கு பணி நிரந்தரம் பண்ணல, எங்களை ஒப்பந்த தொழிலாளரை வந்து பணி நிரந்தரம் பண்ணல.
அன்னைக்கு என்ன தெரியுமா நான் சொன்னேன் நவம்பர் 1க்கு நான் கஷ்டப்பட்டு ஃபாத்திமா பரான என்ட்ரியில் எடுத்தாத நீ காட்டவே இல்லைங்கிறான்டா என் அவனுக்கு. அவன்டா அவன்டா நம்ம ஒரு ஆளு நான் காட்ட வர தெரியுமா?
எல்லாரும் சொல்றீங்கல்ல, அவன் காசு கொடுத்துட்டான் காசு கொடுத்துட்டான்னு ஏமாத்திட்டான்னு. நீங்க எல்லாம் காசை வாங்கிட்டு அவங்க ஒரு தடவை ஏமாத்திடுங்க, அவங்க சோழியை முடிச்சிருவோம்.
ஃபாத்திமா பரான என்ட்ரி நான் கஷ்டப்பட்டு எடுத்து நீ போடவே இல்லைங்கிறான். என்ட்ரி
அவர் இதுல இருந்து வர்றாரு, அவர் மாற்றத்தை கொடுக்கறதுக்கு ஒரு நடிகர் தான் வருவாரு, அவர் தான் பண்ணுவாருன்னா.
அவன் ஒரு ஆளு நான் அதை காட்டிட்டு இருக்கேன். மக்களை காட்டுறேன்னா.